புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு அந்த கட்சியையும் மக்களையும் மீண்டும் தன் பக்கம் இழுத்து வைத்து அவர்களை காத்து கொண்டிருக்கும் புரட்சி தாய் அவர்களது பிறந்த நாள். அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவங்க எத்தனை மணி நேரம் தூங்குறாங்கன்னு தெரியாது. அந்த அளவுக்கு அவங்க விழிப்புணர்வோட சமூக நல அக்கறையோடு செய்யும் அனைத்து செயல்களுக்கும் நாங்கள் தலை வணங்குகிறோம். அவர்கள் மேலும் மேலும் நூறாண்டு காலம் திடகாத்திரமாக ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யத்தோடு வாழ வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.
புரட்சித் தலைவி அம்மா மறைவிற்கு பின் அதிமுகவை வழிநடத்தி வரும் chinnamma எங்களது ராஜமாதா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இது வீட்டையே நம்ம ஆள்றது பெண்ணு தான், நாட்டையும் ஆள வேண்டியது பெண்ணு தான். அம்மா வந்து இப்போ குடும்பத்தில் வீட்டில் பெண்கள் இருந்தால் தானே குடும்பம் நடத்தினா தானே நல்லபடியாக இருக்கும். பெண்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும், அதிகபட்சம் எல்லாத்துக்குமே சம உரிமை வாங்கி தருவாங்க. பெண்கள்னால் பெண்கள் தான், கம்பீரம் எல்லாமே பெண்கள் தான். புரட்சி தலைவிக்கு அப்புறம் chinnamma அவர்கள் எல்லா தொண்டர்களையும் நல்வழிப்படுத்தி நடத்தி செல்லணும். அதுதான் எல்லா தொண்டர்களோட ஆசையும் கூட, எங்களோட ஆசையும் அதான்.
இன்று பிறந்தநாள் விழா காணும் அதிமுகவின் பொதுச் செயலாளர் நமது புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை அதிமுக பெண்களின் சார்பிலும் தமிழ்நாட்டின் சார்பிலும் வணங்கி வாழ்த்துகிறோம். அவர்கள் பல்லாண்டு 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 காலம் நோய் நொடியின்றி வாழ வேண்டும் என்று இறைவனிடம் வணங்கி பிரார்த்தனை செய்கின்றோம். இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் அதிமுக தொண்டர்களை ஒன்றிணைக்கவும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் ஆட்சியை மீண்டும் தமிழ்நாட்டில் அமைக்கவும் அரும்பாடுபட்டு கொண்டிருக்கும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களின் கரத்தை அதிமுக தொண்டர் அனைவரும் வலு சேர்ப்போம், அவர்களின் வழி நடப்போம் என்பதனை இந்நேரத்தில் உறுதியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தியாக திருவிளக்கு, அம்மாவின் அரசியல் வாரிசு புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சின்னம்மா வந்து கட்சியை வந்து ஒருங்கிணைக்கணுங்கிறதுக்காக அரும்பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. புரட்சி தலைவி அம்மாவின் வழியில் வந்த புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார்கள் என்று நாங்கள் நூறு நூறு சதவீதம் நம்புகிறோம். தமிழகத்திலே அதிமுக கட் ஆட்சியை கட்டில அமர்த்தி சின்னம்மா அவர்கள் முதல் முதல்வரானால் தமிழகம் பெரும் முன்னேற்றம் அடையும், எல்லா துறைகளிலும் பெரும் வளர்ச்சி அடையும் என்று முழுமையாக நம்புகிறோம்.
வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களின் பிறந்த நாளான இன்று அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடன் முப்பத்தி மூணு ஆண்டுகள் உடனிருந்து சேவை செய்து இன்றைய இயக்கம் ஒரு பலமான கட்சியாக உருவாக இவர்கள் காரணமாக இருந்தார் என்பதை யாரும் மறுப்பதற்கில்லை. இந்த பிறந்த நாளான இன்று chinnamma அவர்கள் மறுபடியும் புதிய சபதம் ஏற்று கட்சியை ஒன்றிணைத்து மீண்டும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டின் ஆக சிறந்த ஒரு ஆளுங்கட்சியாக சேர அம்மா அவர்கள் முயற்சி எடுக்க வேண்டும் என்று பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தியாகத் தலைவி chinnamma அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நமது AIADMK தொண்டர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். இந்த பிறந்த நாள் முதல் கொண்டு எம்ஜிஆரின் தொண்டர்களும் அம்மாவின் உண்மையான தொண்டர்களும் நமது சின்னம்மாவின் வழியிலிருந்து கரத்தை வலிமைப்படுத்த வேண்டும் என்று எல்லோரையும் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன்.
சின்னம்மாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அவங்க ந- நூறாண்டு நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல். அதே மாதிரி இந்த கட்சியில் வந்து அம்மா வந்து ஓட்டு கேட்கணும், எல்லாரையும் வந்து ம மக்கள் முன்னாடி வரணும், எல்லாருக்கிட்டேயும் அந்த லேடிஸ் ஓட்டெல்லாம் வாங்கணும்னா சின்னம்மாவால் தான் முடியும். என்ன இவங்க வந்து வராங்க போகிறாங்கன்றதெல்லாம் வேணாம், நீங்கள் கண்டிப்பாக வரணும் மக்கள் முன்னாடி. ஒவ்வொரு ஊரும் ஒவ்வொரு கிராமமும் போகணும், அம்மா மாதிரி சின்னம்மாவும் போகணும். அதுதான் எங்களுடைய க தொண்டனுடைய இது. அவங்க சொன்னாங்க, அதே மாதிரி அவங்க கூடவே தான் இருக்கிறோம், என்றைக்கும் அவங்க கூடவே தான் இருப்போம்.
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவின் உற்ற தோழியும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை கட்டிக்காத்த தியாகத் தலைவி chinnamma அவர்களின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாளில் அவரை வணங்குகிறோம். அன்னார் அவர்களது பிறந்த நாளில் எழுபத்தோராவது பிறந்த நாளில் கழகம் மீண்டும் ஒன்றிணைந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மாவின் ஆட்சி மீண்டும் தமிழகத்தில் மலர வேண்டும் என்று சபதமேற்கிறோம். தியாகத் தலைவி chinnamma அவர்களின் தலைமையில் ஒன்றுபட்ட அதிமுகவை ஆட்சி கட்டிலில் அமர்த்தி அழகு பார்க்க விரும்புகிறோம். இந்த பிறந்த நாளில் இறைவன் அவர்களுக்கு இந்த அருளை தர வேண்டும் என்று இறைவனை மீண்டும் பிரார்த்திக்கிறோம்.
புரட்சித்தாய் அம்மா அவருடைய இன்று பிறந்த நாள். அண்மையில் கிருஷ்ணகிரியில் வந்து மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டாங்க. அவர்களை வந்து நேரடியாக நேரடியாக வந்து அவர்களை பார்த்து ஆறுதல் கூறி அவர்களுக்கு என்னென்ன வேணுமோ உணவு, சாப்பாடு, துணிமணி, பாத்திரங்கள் எல்லாம் கொடுத்தாங்க. புரட்சி தலைவி அம்மா வழியில் வந்ததுனால ஏன்னா கூடவே இருந்தாங்க. ஜெயலலிதா அம்மா கூடவே இருந்து அவங்க வந்து ஜெயலலிதா அம்மா எவ்வளோ மக்களுக்கு சேவை செஞ்சு எவ்வளோ பிரச்சாரங்கள், பொதுக்கூட்டங்கள் எல்லாம் கூடவே இந்த அம்மா இருந்திருக்காங்க. அதனால தாய் உள்ளம் கொண்ட chinnamma அவர்கள் பிறந்த நாளை நான் உண்மையிலேயே வாழ்த்துறேன், பாராட்டுறேன், மகிழ்ச்சி தெரிவிக்கிறேன்.